ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடிக்கணக்கான பக்தர்களில் இன்று என் கண்ணில் பட்ட மாபெரும் அதிர்ஷ்டசாலி நீதான். உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் தொலைந்து இன்பங்கள் ஆரம்பமாக போகின்றது என்றால், கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது என்றால், உன் வாழ்வில் போராட்டங்கள் முடிந்து அனைத்தும் இன்பமயமாக மாறப் போகின்றது என்றால் இந்த பதிவு நிச்சயமாக உன் கண்ணில் பட்டே ஆக வேண்டும். உன் கண்ணில் பட்டு இக்கணம் என்னுடைய வாக்கை கேட்க நீ உள்வந்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது என்பதை தெரிந்து கொள். நீ இது நாள் வரை எடுத்த முடிவுகள் உன்னை சறுக்கல்களில் கொண்டு சென்றிருக்கலாம். உன்னுடைய வேகம் அதனால் குறைந்திருக்கலாம். உன்னுடைய முயற்சிகள் தோல்விகளை சந்தித்ததால் உன்னுடைய நிலைமை இது நாள் வரை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் இனி ஒவ்வொரு முயற்சியும் சிகரத்தை தொடக்கூடிய அளவிற்கு வெற்றியை பெறும் என்பதில் ஐயம் இல்லை. இது நாள் வரை சில விஷயங்கள் நடந்த பொழுதில் அதை பார்த்து தளர்வடைந்து போயிருக்கின்றாய். எதற்காக நமக்கு இந்த நிலை, இப்படி விதி நம் விளையாட்டு கொண்டிருக்கின்றதே நம்முடைய வாழ்க்கையில் என்று சோர்வடைந்திருக்கின்றாய். உன்னுடைய இலக்கை எட்ட முடியுமா என்று சந்தேகம் உனக்குள் எழுந்தபடி இருந்தது. உன்னுடைய வேண்டுதல்கள் நடக்குமா, நமக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பது கிடைக்குமா என்று பல சந்தேகங்களோடு உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நகர்த்தி கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். உன் மனதின் விருப்பம் ஈடேறும். உன்னுடைய இலக்கை நீ சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். மனதிற்குள் எந்த விஷயங்களை எல்லாம் தீர்மானித்து வைத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்க இந்த முருகனுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. என் அன்பு குழந்தையே, பறவை பறக்கின்றது, நம்மால் ஏன் முடியாதா என்று பறக்க முயன்றால் அது வீண்தான். பறவைக்கு சிறகு இருப்பதால் அதனால் பறக்க முடிகின்றது. உன்னுடைய இலக்கை அடைய சாத்தியமுண்டா என முதலில் நீ தீர்மானிக்க வேண்டும். பிறகு முயற்சி செய்ய வேண்டும். கிடைக்காத ஒன்றிற்காக முயற்சிகள் பல செய்தாலும் அது வீண்தான். அதற்கான தகுதியும் திறமையும் நமக்குள் இருந்தாக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதை வளர்த்து கொள்ள முடியும் என்று நம்பிக்கை வேண்டும். உன்னுடைய முயற்சி என்பது மனதில் தோன்றக்கூடிய நம்பிக்கையின் முதல் கட்ட ஆரம்பமாக எழ வேண்டும். ஆனால் அதை திட்டமிட்டு சரியாக செயல்படுத்தும் வரை அது தொடர வேண்டும். அதை வெற்றியாக மாற்றும் வரை போராட வேண்டும். திட்டமிட்டு செய்யக்கூடிய செயலில் எந்த ஒரு குறைபாடும் எப்பொழுதும் தோன்றாது. குறைபாடில்லாத செயல்கள்தான் மகிழ்ச்சியை, நிம்மதியை, வெற்றியை நமக்கு எப்பொழுதும் பரிசாக வாரி வாரி வழங்கக்கூடியது. உன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் தொய்வு ஏற்படாதவாறு, சோர்வு ஏற்படாதவாறு நீ முனைந்து செய். திறமை என்பது பிறப்பிலேயே வருகின்றது. ஆனால் வல்லமை என்பதோ நாம் வளர்த்து கொள்வது.
எத்தனை எத்தனையோ திறமைசாலிகளை நாம் இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். ஆனால் மறையும் பொழுது சாதாரணமாகவே மறைவும் செய்கின்றார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் அந்த திறமையை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு செம்மைப்படுத்தி ஒரே குறிக்கோளாக நின்று கவனத்தை சிறிதும் சிதற விடாமல் உழைத்து சாதனைகளாக மாற்றி சரித்திரமும் படைக்க செய்கின்றார்கள். உன்னுடைய திறமை பல மடங்கு வளர்ந்து நீயும் சரித்திரமும் சாதனையும் படைப்பாய். நான் ஒன்று சொல்கின்றேன் என்றால் அதை முழு மனதோடு நம்பிக்கையோடு உன்னுடைய எண்ண ஓட்டங்கள் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது, கிடைக்கப் போகின்றது, கட்டுக்கதையாக அல்லவா இருக்கின்றது என்று முளையிலேயே அவநம்பிக்கையை வளர்த்து கொண்டால் அந்த இடத்தில் நடப்பது சந்தேகமாகிவிடும். என் அன்பு குழந்தையே, சாத்தியம் என்று நான் சொல்கின்றேன், சத்தியமாக நடக்கும் என்று மனதில் ஆணித்தனமாக நம்பு. அதற்கான செயல்களில் நீ ஈடுபடு. நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள், திறமைகளை வளர்த்துக்கொள். நடக்க வேண்டியது தானாக என்னுடைய அருளால் நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காத விஷயங்களும் நடக்காத விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கவும் கிடைக்கவும் செய்யும். இந்த முருகனால் முடியாதது என்று ஏதும் இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாயா? அப்படி நினைத்தால் சொல். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விஷயத்தை பொறுத்தவரை நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். மாபெரும் அதிர்ஷ்டசாலி என்று நீ நிரூபித்து விட்டாய். இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பரிபூரண அருள் இல்லாமல் ஒருவரும் இந்த மாதத்தில் என்னுடைய வாக்கை கேட்டுவிட முடியாது. என்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது, உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கக்கூடியது. எத்தனை முறை நீ எனக்கு தீபம் ஏற்றி இருப்பாய், என்னை நினைத்து வழிபட்டு இருப்பாய், என்னுடைய ஆலயத்திற்கு வந்து மனம் உருகி கரம் கூப்பி நின்றிருப்பாய், கண்ணீர் மல்க பிரார்த்தனையை கொட்டி இருப்பாய். என் அன்பு குழந்தையை அத்தனையையும் கவனித்திருக்கின்றேன். உன்னுடைய அந்த அன்பான பக்தியான பாசமான எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். உன்னை பலசாலியாக நான் மாற்றப் போகின்றேன். உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, பலம் நிறைந்த குழந்தையாக நீ மாறப்போகின்றாய். எந்த முயற்சிகளில் எல்லாம் நீ தோல்வி அடைந்தாயோ அதே முயற்சியில் மாபெரும் வெற்றியை கொடுத்து பிறர் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு, தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி வாழ வைப்பேன். இது நாள் வரை உன் வாழ்க்கை கஷ்டத்திலேயே சென்றிருக்கலாம், அது கர்மா காரணம். ஆனால் இனி வரும் வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக இருக்கும். அதற்கு இந்த முருகன் தான் காரணம். எந்த வித பலவீனமும் குறைகளும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நான் இனி கொண்டு செல்வேன்.
உனக்கான தடங்களை நான் கண்டுபிடித்து விட்டேன். தடையற்ற வாழ்வை பரிசாக கொடுப்பேன். அந்த வழி சென்று உனக்கான நிம்மதியை, மகிழ்ச்சியை, செல்வத்தை எல்லாவற்றையும் தேடிக்கொண்டு சந்தோஷப்படுவாய். உன்னை நோகடித்த நபர்களையே நினைத்து நினைத்து, விஷயங்களையே நினைத்து நினைத்து எத்தனை நாட்கள் நீ உன்னுடைய மனதையும் நேரத்தையும் புண்படுத்தி கொண்டு இருப்பாய். நேரத்தை வீணாக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் சிந்தித்தபடி இருக்காதே. உன்னை ஒரு படி எந்த விஷயமெல்லாம் மேலே தூக்கிவிடுமோ அதை பற்றி மட்டுமே யோசி. அதுதான் உன்னுடைய முன்னேற்ற வாழ்விற்கு உதவக்கூடியது. வெகு நாட்களாக காத்திருந்தாய் அல்லவா சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று. காத்திருப்பு எவ்வளவு கடினமான விஷயம் என்று எனக்கும் தெரியும். ஆனால் காத்திருந்து கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது, கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது நிலையானது. அதையும் தெரிந்து கொள். இனிப்பான செய்திகளையும் நன்மைகளையும் பெறப்போகின்றாய். உன்னுடைய வாழ்விற்கு அது மிக மிக அவசியமான மகிழ்ச்சியை, நிம்மதியை தேடித்தரப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நான் இருந்து இனி வழி நடத்துவேன். துன்பத்தை மட்டுமே சந்தித்து முடிந்த வாழ்க்கை நேற்றோடு முடிந்து விட்டது. ஏற்றத்தில் இனி உன் வாழ்க்கை இருக்கும். இரக்கத்தின் நிலையிலேயே இருந்து வெறுப்படைந்து விட்டாய். ஏற்றங்கள் இனி நிறைந்த வாழ்க்கை நீ வாழ்வாய். சிறிது யோசித்து பார்த்தால் இவ்வளவு கவலைப்படுகின்றோமே, மகிழ்ச்சியான நாட்களை சந்திக்கவே இல்லையா என்று யோசித்துப்பார். அதையும் நீ சந்தித்திருக்கின்றாய். ஆனால் துன்பத்தின் பக்கம் உன்னுடைய மனம் திசை திரும்பி இருந்ததால் இன்பத்தை கண்டு கொள்ளாமல் சென்றும் விட்டாய். அப்படி தவறிய நாட்கள் எல்லாம் இன்று இப்பொழுது நீ அந்த இன்ப நாட்களை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. நல்லதே நடக்கும்.